நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு வசனம் ஆறு. குழந்தைகள் நடக்க வேண்டிய வழியில் அவர்களை தொடங்குங்கள், அவர்கள் வயதானாலும் கூட அவர்கள் அதை விட்டு விலக மாட்டார்கள். மற்றொரு பதிப்பு கூறுகிறது, ஒரு குழந்தையை அவன் நடக்க வேண்டிய வழியில் பயிற்றுவிக்கவும், அவன் வயதான போது அவன் அதை விட்டு விலக மாட்டான்.
குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் பாதுகாப்பு. இங்கே முக்கிய வார்த்தை ஒரு குழந்தையை பயிற்றுவித்தல். பயிற்சி என்பது நாம் ஒரு முறை செய்யும் ஒன்றல்ல. பயிற்சி என்பது இளைய தலைமுறையினர் செல்ல வேண்டிய வழியில் நாம் தொடர்ந்து அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒன்று. அது நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு நிலையான வழிகாட்டுதலாகும். நமது இளைய தலைமுறையினருக்கு நாம் எவ்வாறு பயிற்சி அளிக்கிறோம்? நாம் அவர்களுடன் எவ்வளவு அடிக்கடி தொடர்பு கொள்கிறோம்? நாம் அவர்களுடன் எத்தனை முறை நடக்கிறோம்? இளைய தலைமுறையினர் செல்ல வேண்டிய வழியில் அவர்களை வழிநடத்த கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவுறுத்தல் இது என்பதை இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் அவ்வாறு செய்யும்போது அதனுடன் ஒரு ஆசீர்வாதமும் வருகிறது. அவர்கள் வயதாகும்போது அதிலிருந்து விலக மாட்டார்கள். அதாவது ஒரு பழம் பிறக்கும், ஒருவேளை உடனடியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக சரியான நேரத்தில், சரியான பருவத்தில் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அழகான பழம் உருவாகும். அது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை உருவாக்கும். எனவே இன்று இளையவர்களை அவர்கள் செல்ல வேண்டிய பாதையில் பயிற்றுவிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வோம். ஒரு குழந்தையை எப்படி பயிற்றுவிப்பது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இறைவனின் மதிப்புகளின்படி குழந்தையை பயிற்றுவிக்கிறோம். முதலில் நாம் இறைவனை சந்திக்க வேண்டும். நாம் இறைவனுடன் நடக்க வேண்டும். நாம் கொள்கைகளை வரைகிறோம், மதிப்புகளை வரைகிறோம், இளையவர்களை அவர்கள் செல்ல வேண்டிய வழியில் வழிநடத்துகிறோம். நிலையான வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இது குடும்பங்களுக்கான பொறுப்பு மட்டுமில்ல. இளைய தலைமுறையினரை சரியான பாதையில் வழிநடத்துவது திருச்சபைக்கும் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு பொறுப்பாகும். எனவே பிள்ளை நடக்க வேண்டிய வழியில் அவனை பயிற்றுவிப்போம். அவன் முதுமையடையும் போது அதை விட்டு விலக மாட்டான். நாம் மூடிக்கொண்டு ஜெபிப்போம் ஜெபிப்போம். நபுள்ள பிதாவே, இன்று நாங்கள் உமக்கு முன்பாக வருகிறோம். எங்களுக்கு முன்னால் இருக்கும் இளைய தலைமுறையினரான சிறு பிள்ளைகளை வழிநடத்த நீர் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அவர்களுக்குக் காட்டவும் வழிநடத்தவும் அவர்கள் செல்ல வேண்டிய வழியில் அவர்களுடன் நடக்கவும் இந்த பொறுப்பை ஏற்க எங்களுக்கு உதவுங்கள். பிதாவே, அவர்களின் வாழ்க்கையிலும் பலன்களைக் காண நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பெரிய உண்மைகளை அவர்களின் வாழ்க்கையில் உடைக்க எங்களுக்கு ஞானத்தைத் தாரும் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன்.